வணக்கங்க. நான் லதா பேசுகிறேன். நான் மரகத மலை படம் எடுத்திருக்கேன். அது நானே இயக்கி தயாரிச்சும் இருக்கிறேன். கதை, வசனம் எல்லாமே நான் தான் பண்ணியிருக்கேன். பாடலும் ஒன்று எழுதியிருக்கேன். அப்புறம் இந்த படத்தில் வந்து குழந்தைங்களாம் நடிச்சிருக்காங்க. தடா ஃபாரஸ்ட் காட்டில் எடுத்திருக்கோம். இதில் அனிமல்ஸ்லாம் நடிச்சிருக்கு. புலி, டிராகன், கொரில்லா, எலிஃபண்ட்டு எல்லாமே நடிச்சிருக்காங்க, நடிச்சிருக்கு. கதை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருமே இந்த படம் பார்க்கலாம். இந்த படம் வந்து ஆரம்பத்துலேருந்து லாஸ்ட் வரலும் அடுத்தடுத்த சீன் என்ன இருக்கும்னு கொஞ்சம் ஆர்வமாக பார்க்குற மாதிரி தான் இருக்கும். யாருக்கும் போர் அடிக்கிற மாதிரி கதை அப்படிலாம் இருக்காது. எல்லாருமே பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இந்த படத்தில் வந்து ட்ராகன் வந்து முதல் முதல்ல இந்த படத்துக்கு நாங்கள் வந்து படத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அதுவும் நல்லாயிருக்கும். அது கொரில்லாவும் வந்து குழந்தைய வளர்க்குது. அந்த சீன் எல்லாமே நல்லாவே இருக்கும். இந்த க தடா ஃபாரஸ்ட் எடுத்த சீனு பசங்க நடித்தது எல்லாமே நல்லா இருக்குங்க. எல்லாருமே பார்க்கறதுக்கு ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. தயாரிக்க கதை நான் தான் நான் தாங்க எழுதினேன். அந்த கதை வந்து நல்லா ரீச் ஆகணும், நல்லா வரணுன்றால நானே தாங்க அந்த இயக்கியம் நானே தான் பண்ணுவேன். எங்கேயும் ஒர்க் பண்ணலங்க. சினிமா கதை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ராஜாங்க கதை, இந்த ஜமீன்தாரர், இந்த காடு, இந்த அனிமல்ஸு, இந்த மேஜிக்கல் படம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, அந்த மாதிரி கதை எடுக்கலாம். இது மாதிரினா பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். பெரியவங்களுக்கும் இது வந்து நல்லா எல்லாருமே பார்க்குற மாதிரி இருக்கும் இந்த படம். மற்றவங்க ம மற்ற கதைங்களோட இது பார்த்தா குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. அதனால் இந்த க இந்த படம் எடுத்து எடுத்தது. அதனால் நானே இயக்கியும் தயாரிச்சும் நானே பண்ணேன். ஆர்டிஸ்ட் வந்து ஹீரோ வந்து இது சந்தோஷ் ப பிரஸ்தாப் நடிச்சிருக்காரு. ஹீரோயின் வந்து தீப்ஷிகா நடிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து தம்பி ராமையா, ஜெகன் வந்து அவங்களும் நடிச்சிருக்காங்க. குழந்தைகள் நடிச்சிருக்காங்க. அப்புறம் அனிமல்ஸ்லாம் இருக்குங்க. நாலு பாட்டுங்க. நாலு பாட்டு, ரெண்டு பாட்டு வந்து சிம்மையா பாடியிருக்காங்க. விநாயகர் பாட்டு இன்னொரு லேடி ஒருத்தர் பாடினாங்க. இல்லை இல்லை அவங்க சொன்னோன்னா ரெண்டு பாட்டு நல்லா பாடியிருக்காங்க. நல்லா ஒரு கிளைமேக்ஸ் பாட்டு நல்லா பண்ணி பாடியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாட்டு லவ் பாட்டு அதுவும் நல்லா பாடியிருக்காங்க. எந்த இதுவும் அதெல்லாம் வந்து இதுவும் அதிகமாக தானே போச்சு, அதிகமாக தான் போச்சு அது. ஏன்னா நம்ம போட்ட ஒரு பட்ஜெட், அதுக்கப்புறமா சிஜி பண்ணுறது, அப்புறம் லொக்கேஷனில் போய் எடுக்கிறது, அங்கே தங்குறதுலேருந்து செலவு அதெல்லாம் பார்த்து நாங்கள் நினச்சதுக்கும் ஜாஸ்தியாகவே ஆயிடுச்சு. ஃபாரஸ்ட்டில் எடுத்தால் தான் இந்த படம் வந்து ரீச் ஆகும். ஏன்னா அனிமல்ஸ்லாம் எடுக்கிறோன்னு ஒரு கருத்து வரவே அதில் எடுத்தால் தான் நல்லாயிருக்கும் எடுத்தால். ஆனால் கொஞ்சம் பயமாக தான் இருந்தது பசங்களாம் வச்சு எடுத்ததுனால. ஏன்னா பசங்க அந்த புலி துரத்துன்னு ஓடுறாங்க பாருங்க. அப்போ அந்த கல்லுங்க பாறைங்களாம் நிறைய இருந்தது. அதை தாண்டி தாண்டி ஓடுறப்போ எங்கே விழுந்துருவாங்களா என்னன்னு அது கொஞ்சம் பயமாக இருந்தது. பாறைகளுக்குள்ளே ஓடுறப்போ நிற்கிறப்போ அந்த புல்லுங்கெல்லாம் நிறைய இருந்தது. அதில் பாம்புங்க இருக்குமா, இது கடிக்குமா எனக்கு பயமாக தான் இருந்தது. பசங்க வச்சு எடுத்த நிறைய அந்த தேளுங்கெல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதெல்லாம் கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. இந்த பையன் மரத்து மேலே ஏறி ஒரு தங்க மலர் எடுப்பான். அப்போ மழை பேஞ்சிட்டு இருந்தது. அந்த மரம் எல்லாம் வந்து இந்த பாசையில் வந்து வழுவழுவாக இருந்தது. அவன் ஏறி எடுக்கிறப்போ ஷூட்டிங்கில் வந்து கட் பண்ணி கட் பண்ணி எடுத்தோம்.
கிட்ட போய் எடுன்னு. அப்போல்லாம் கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. எங்கே அந்த பாசியில் அந்த மரத்தில் வழுக்கிடுவோமோன்னு அதெல்லாம் கொஞ்சம் அந்த காட்டில் எடுத்துட்டு வெளியே அந்த ப பசங்களை கூப்பிட்டு வெளியே வர வரல கொஞ்சம் பயமாக தாங்க இருந்தது. இந்த ப்ரெஸ் மீட்டிங்கே திடீர்னு ஒரு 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 மூணு நாலு மணி தான் நாங்கள் டிசைட் பண்ணோம். அப்போ எல்லாரையும் கேட்டதுக்கு எல்லாம் ஷூட்டிங்கில் அங்கங்கே இருக்கிறோம், நீங்கள் ஆடியோ ஃபங்க்ஷன் எங்களை கூப்பிடுங்க, ஒரு டென் டேஸ் முன்ன சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் எல்லாருமே வந்துடுறோம்னு சொல்லிட்டாங்க.
டோட்டலாக எவ்வளோ நாள் மேடம் ஷூட்டிங் போச்சு?
ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ். எனக்கு வந்து எடுக்கணும்னு ஒரு ஆர்வம் இருந்தது. ஏன்னா இது வந்து நல்லா இருக்கும். இது யாருமே வந்து இந்த படத்தை பார்த்துட்டு ம ஜனங்களாக இருந்தால் சரி, குழந்தைங்களா சரி, யாரும் பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி கதை. ஒரு மந்திரவாதி வருவார், பூதங்கள் வரும், ம அனிமல்ஸ் வரும். பசங்களுக்கு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும், அதை பார்க்கறதுக்கு த்ரில்லிங்காக இருக்கும். அடுத்தது சீன் என்ன வரும்ன்ற மாதிரி தான் நான் அந்த கதையை எடுத்திருக்கேன். அடுத்த சீன் என்ன வரும், அடுத்த சீன் எப்படி வரும், அப்படி தான் இருக்குது கதை. அதனால் இது வந்து நல்லா மூவ் ஆகும்னு எனக்கு கடவுளுடைய நம்பிக்கை இருக்குது.
அதுட்டு ஒரு ஃபேண்டசி கதை எழுதுவோம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு?
எனக்கு சின்ன வயசுலேருந்தே நான் அந்த மாதிரி தான் நான் பார்க்கறதும் சரி, இப்போ புக்கு பார்க்கறதும் எல்லாமே எனக்கு அதில் தான் எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அது மாதிரி தான் நானே இப்போ நான் கொ குழந்தைங்களாம் வளர்ந்து நான் ஸ்கூல் போய் பசங்க வளர்ந்த பிறகு நான் என்ன புக்குங்க வாங்கி பார்த்தாவே எல்லாரும் சொல்லுவாங்க, என்னம்மா நீ எல்லாம் வந்து என்னென்ன கதை புக்கெல்லாம் வாங்கி பார்க்குறீங்க, இன்னும் குழந்தைங்க இந்த புக்கெல்லாம் வாங்கி பார்க்குறீங்க, அம்புலி மாமாலாம் அப்போல்லாம் இருக்கும், அந்த மாதிரி புக்கெல்லாம் வாங்குறீங்க, எனக்கு இதுதாங்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குன்ட்டு. சென்சார்லாம் பண்ணியாச்சுங்க. ஏப்ரல் மூணு எல்லாருமே பார்க்க யூ தாங்க வந்திருக்கு சர்டிஃபிகேட்டு எங்களுக்கு. மரகத மலைன்றது வந்து ஒரு புதையல் வந்து ஒரு ஜமீன்தார்கிட்ட இருக்குது. அது வந்து கொள்ளையடிக்க வராங்க. அதை வந்து மீட்டு அவர் வந்து எப்படி அந்த குழந்தைங்க ஒய்ஃபு பசங்க காட்டில் தொலைஞ்சிடுறாங்க, அதெல்லாம் அவர் எப்படி சரி பண்ணுறாரு, இந்த புதையலை எப்படி பாதுகாக்கிறாரு, அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கூட இவங்கெல்லாம் எப்படி சேர்றாங்க, இந்த புலி, இந்த மந்திரவாதி, இந்த பாம்பு இவங்ககிட்டலாம் இந்த பையன் எப்படி தப்பிச்சு வந்து எப்படி அவங்க அப்பா அம்மாவோட சேர்றான், இந்த மாதிரி தாங்க கதை.
ஷூட்டிங் ஸ்பாட்ல மறக்க முடியாத சம்பவம் நடக்கும்.
மறக்க முடியாத நான் சொன்னேனே, இந்த இப்போ குழந்தைங்களாம் வச்சு எடுத்ததுனால இந்த புலி பாம்புங்க வருதா, இல்லை புலி எதனா வருமா, எதனா கடிக்குமான்னு ரொம்ப அது ஒரு பயமாக தான் இருந்தது. மரத்து மேலே ஏறுறப்போ கொஞ்சம் பயமாக இருந்தது, பசங்களுக்கு எதனா ஆபத்து வருமா, வழுக்குமா, அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க. காட்டில் எடுத்தது எங்களுக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க. ரொம்ப பயந்து தான் எடுத்தோம் நாங்கள்.
நாங்க ஷூட்டிங் முடிச்சுட்டு வரும்போது லக்கிலி லாஸ்ட் டே ஃபுல்லா நாங்க வெளியே வந்தோன்னே ஃபுல்லா ஃபுல்லா ஃப்ளட் ஆயிடுச்சு. அந்த இடத்துக்குள்ள யாரும் போகாத மாதிரி. பட் நாங்க எங்க ஷூட் டைமை க்ளோஸ் பண்ண ஃபினிஷ் பண்ணிட்டோம். லக், அது ரொம்ப லக். அந்த சீன்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ண பிறகு தான் ஃப்ளட் வந்துச்சு.
ஏன்னா இன்னொன்று என்னன்னா, அந்த பதினஞ்சு வருஷமாக அந்த தடா ஃபாரஸ்ட்டில் ஷூட்டிங் எடுக்க யாருக்குமே தடை போட்டிருந்தாங்க. யாருமே எடுக்கவே இல்லை. ரொம்ப வருஷத்துக்கு முன்னே எடுத்ததுக்கப்புறம் எடுக்கவே இல்லை. இப்போ நாங்கள் வந்து ப குழந்தைகள் படம் இந்த ஃபாரஸ்ட்டை எடுத்தால் தான் அது கொஞ்சம் நல்லா இருக்கும், ரீச் ஆகும், எங்களுக்கு அனுமதி கொடுங்க. நாங்கள் ரெண்டு மூணு மாதம் கேட்டு அதுக்கப்புறம் தான் எங்கள் அனுமதி கிடச்சி இந்த ஷூட் பண்ணுது.
வேற டெக்னிக்ஸ் கேமரா உதவி
கேமராமேன் வந்து நல்லா பண்ணி கொடுத்தாரு. முத்தையான்றவர் நல்லா அந்த கேமரா இது பார்க்குறப்ப நல்லா குவாலிட்டியாக பண்ணி நல்லா இந்த ஷூட்டிங் கூட அந்த பாட்டில் போய் இந்த இந்த இடத்துல ஷூட் பண்ணால் நல்லா இருக்கும்னு அவர் கொஞ்சம் எங்களுக்கு ஐடியா கொடுத்து எல்லாம் பண்ணி கொடுத்தாரு. அப்புறம் வந்து மியூசிக்கில் வந்து முத்து கணேசன் ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்தாரு இந்த பாட்டை. ரொம்ப பாட்டு மியூசிக் இந்த சண்டையெல்லாம் அந்த மியூசிக் வைக்கிறது எல்லாம் நல்லா பண்ணி கொடுத்தாங்க.
கண்டிப்பா.
எப்போ ரிலீஸ் பண்ண சொல்லி?
அது ஏப்ரல் மூணு தாங்க.
சரி.
அந்த கா இது டிராகன் பண்ணியிருக்கீங்க.
ஆ டிராகன் சொல்லிட்டேனே. டிராகன் வந்து முதல் முதல்ல நம்ப தமிழ் படத்திலேயே வந்து நெறைய இந்த மாயாஜாலம் இதெல்லாம் வந்து இந்த குதிரையில த தூக்கிட்டு போறா மாரி, பாயில எடுத்துட்டு போறா மாரி, இந்த மாரிலாம் வரும். நான் புதுமையா ஒண்ணு பண்ணலான்ட்டு இந்த குழந்தைய கடத்திட்டு போறாங்க. இந்த பூதங்க எடுத்துட்டு போகும் மந்திரவாதிட்ட குடுக்கறதுக்கு. அப்போ வந்து நான் வந்து புதுமையா இருக்குன்னு டிராகன் மேல இந்த பூதம் வந்து வந்து மந்திரத்தில வந்து அந்த டிராகன வர வச்சு, அதில இவங்க கடத்திட்டு போறா மாரி, அந்த மாரி ரெண்டு, மூணு சீன்ல வரும் அந்த டிராகன்.
சார். தம்பி ராமையா ஜெகன்.
அது அவங்க ரெண்டு பேரும் வந்து பூதங்களா நடிச்சிருப்பாங்கங்க.
கிராபிக்ஸ் காட்சிகள்லாம் வந்து இயல்பா இருக்கிற மாரி இருக்கா? இல்ல
ஆ அதில சிஜில நல்லா ஒர்க் பண்ணி குடுத்தாங்க. இந்த நீங்க டிராகன் பார்த்தாவே உங்க இயர் வந்து ஒரிஜினல் மாரியே தான் இருக்கும் உங்களுக்கு. அந்த புலியும் அப்படிதான் இருக்கும். அவங்களா? எல்லாமே வந்து நல்லா இருக்கு கதை தாங்க சொன்னாங்க. பார்த்தவங்க எல்லாமே இப்போ வந்து பார்க்குறாங்க வச்சுக்கங்களேன் படம். எல்லாருமே நல்லா இருக்கு கதை. அ ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் சொல்றாங்க. யாருமே எதுவுமே தப்பா நெகட்டிவா எதுவும் சொல்லவே. மரகத மலை வந்து ஃபாரஸ்ட்ல எடுத்தோங்க. அது வந்து குழந்தைங்களுக்கான படம். இது மேஜிக்கல் படம். அனிமல்ஸ்லாம் நடிச்சிருக்கு. தடா ஃபாரஸ்ட்ல எடுத்திருக்கோம். பேர் வந்து அந்த புதையல் கோசம் அந்த காட்டுல வந்து மூவ் பண்றாங்க எல்லாரும். அதில வந்து தொலைஞ்சு போறதுனால அந்த காட்டுல அந்த படம் எடுத்ததுனால மரகத மலைன்னு படம் பேர் வச்சிருக்காங்க.
இந்த படம் டைரக்ஷன் பண்ணணும்னு ஏன் அது தோணுச்சு?
இல்ல, கதை மொத்தம் எந்துன்றதுனால அது லொக்கேஷன்லேருந்து அந்த சீனரி எல்லாமே நானே பண்றதுனால அது இயக்கமும் நானே பண்ணணும்.
இதுக்கு முன்னாடி சினிமாவில் வேலை செஞ்ச அனுபவம்?
அதில இதில தான் ஃபர்ஸ்ட்டுங்க.
இதில் தான் ஸ்ட்ரெயிட்டாக டைரக்ஷன் யார் இருப்பீங்க?
ஆமா. கதை எந்துன்றதுனால நானே பண்ணலான்னு ஒரு ஆர்வத்தில நான் பண்ணேன்.
இதுக்கு முன்னாடி குறும்படங்கள் பண்ணியிருப்பீங்களா?
அதெல்லாம் எதுவும் பண்ணலங்க. இது நல்லா இருக்கு. ஓ எல்லா அந்த எல்லா சீனுமே நல்லா இருக்கும். விறுவிறுப்பா இருக்கும். எதுவுமே போர் அடிக்காது. இதில அனிமல்ஸ் எல்லாம் இருக்கறனால ப பசங்க குழந்தைங்கலேருந்து ஃபேமிலில இருக்க நல்லா பார்ப்பாங்க. அது ஒரு நம்பிக்கை இருக்குங்க. நல்லா இந்த படம் மூவ் ஆகும். நல்லா ரீச் ஆகுன்ட்டு.
குழந்தைகளுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கிறதுக்கு
அது அனிமல்ஸ்லாம் இருக்குங்க. அனிமல்ஸ்லாம் இருக்கு. குழந்தைங்களும் இதில நடிச்சிருக்காங்க. தடா ஃபாரஸ்ட்டு இதில புலி, டிராகன் எல்லாமே வர்றதுனால குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்குங்க.
காமெடி படமாக இருக்குமா எப்படி?
இல்ல, நார்மலா தான் இருக்கும் அது.
ஒரு நார்மல்.
இது இன்ட்ரெஸ்ட்டா இருக்கும். அடுத்தது அடுத்தது என்ன குழந்தைங்க எங்க மாட்டிக்கிறாங்க? இந்த புலி தொரத்துறப்பலாம் எப்படி தப்பிக்கிறாங்க? ஆ ப அது கு அதெல்லாம் பார்க்குறப்போ அவங்களுக்கு கொஞ்சம் நல்லாருக்கும். பசங்களுக்கு பார்க்கறது.
ஓ, யூசர் எல்லாமே அப்போ பார்க்கலாம்.
ஆமா, எல்லாரும் பார்க்குற மாரி தாங்க.
ஓ, இந்த படத்தில் என்ன சொல்ல வரீங்க?
இந்த படம் நல்லாருக்கு. எல்லாருக்கும் வந்து இது படம் பார்க்குற மாரி இருக்கும். குழந்தைங்கள் நடி நடி நடிச்சதுனால அனிமல்ஸ்லாம் இருக்கனால எல்லாருக்கும் இது ஆர்வமா இருக்கும். இன்ட்ரெஸ்ட்டாவும் இருக்கும் இது. எல்லாருக்கும் அது புடிச்ச மாரியும் இருக்கும் இந்த படம்.
அதாவது என்ன மெசேஜ் சொல்ல?
மெசேஜ்ன்னா இது பார்க்குறவங்களுக்கும் புடிச்ச மாரி இருக்கும் இந்த கதை. அனிமல்ஸ்லாம் நடிச்சதுனால, இது மேஜிக்கல் இருக்கிறனால புடிக்கும். கருத்துள்ளதா இருக்கும் இது.
என்ன கருத்து சொல்றதா இருக்கும்?
கருத்து உள்ளதுன்னா, ஜமீன்தாரர் வந்து சாமி கோயிலுக்கு போகாம அந்த குலதெய்வத்த வந்து அவாய்ட் பண்றாரு. அதனால நான் அவர் வந்து நெறைய இப்ப ச ச சூழ்நிலைலாம் சந்திக்க வேண்டியதாயி, லாஸ்ட்டா வந்து அவர் அந்த சாமிகிட்ட போய் அழுது வேண்டுறாரு. நான் பண்ணதெல்லாம் தப்பு, எங்கள் எங்கள் ஃபேமிலியை காப்பாற்றுன்னு சொன்ன பிறகு அவருக்கு எல்லா விமோச்சமும் ஆகுது. அது அதுதாங்க கருத்தாக இருக்கும் அதில். பின்ன டிராகன் வந்து புதுசாக இதில் அறிமுகப்படுத்தியிருக்கோம். தமிழ் படத்தில் எல்லா எல்லா படத்துலேயும் இதுதான் இந்த ப எங்கள் படத்தில் தான் வ- வந்திருக்குங்க.
எந்த மாதிரி புதுமையை எதிர்பார்க்கலாம்?
புதுமைனா பசங்களுக்கு இது வந்து இப்போ இப்போ ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி படம் வந்து பார்க்குறாங்க, அவங்களுக்கு ஒரு புதுமையாக தானேங்க இருக்கும். இந்த அனிமல்ஸ்லாம் நடிச்சு இந்த டிராகன்லாம் இருக்குது, மாயாஜாலம் மந்திரவாதி இருப்பாங்க, பூதங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் அவங்களுக்கு பார்க்கறது புதுமையாக இருக்கும். குழந்தைங்கள் பார்க்கறதுக்கு ஃபேமிலி எல்லாரும் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து ஃபேமிலியோடு வந்து தேட்டரில் வந்து இந்த படத்தை பார்த்து எல்லாரும் சந்தோஷப்படணும், எல்லாம் என்ஜாய் பண்ணணும் நான் ரொம்ப ஆசைப்பட்றேங்க.